ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் cool boys painting. நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, வுட் பாலிஷ் போடும்போது நம்ம அந்த சின்ன சின்ன கிராக் அதெல்லாம் வந்து நம்ம சீலரு அப்புறம் சாக் பவுடர் மிக்ஸ் பண்ணி கலர் பவுடரையும் மிக்ஸ் பண்ணி நம்ம ஓட்டை அடைப்போம். அது கொஞ்சம் தேய்க்கிறதுக்குலாம் கொஞ்சம் சிரமமாக இருக்கும். அதோடய சிம்பிளான நம்ம ஒரு வழியை தான் நம்ம இதில் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அது எப்படி எப்படி பண்ணலாங்கிறத இந்த வீடியோவில் ஃபுல் டீட்டெயிலும் பார்க்கலாம். அதுக்கு முன்னால் நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க வந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆளுங்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுருங்க. அப்போ நம்ம போடுறது போன்ற பயனுள்ள வீடியோக்கள் நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பார்த்தீங்கன்னா இது வந்து நம்ம எதில் மிக்ஸ் பண்ண போகிறோம்னா plaster of Paris இருக்குல்ல, அதில் தான் மிக்ஸ் பண்ண போகிறோம். அது நீங்கள் பார்ப்பீங்க, அது அதில் மிக்ஸ் பண்ணால் குவாலிட்டி இருக்காதுன்னு சந்தேகப்படுவீங்க. அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. நம்ம இதில் எப்படி மிக்ஸ் பண்ணி எப்படி யூஸ் பண்ணலான்னு பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா நம்ம plaster of Paris தான் அதுக்கு மெயினாட்டு. அதில் வந்து சாக் பவுடர் யூஸ் பண்ணுவோம். இதில் வந்து plaster of Paris யூஸ் பண்ணுவோம். இது நம்ம டீக்கு மிக்ஸ் பண்ண போகிறோம். அதனால் டீக் பவுடரும் கொஞ்சம் லேசாக நமக்கு ஈட்டி பொடியும் சே சேர்த்துக்கிறோம். வெறும் ஈட்டி பொடி சேர்த்தா அந்த வெறும் டீக் பவுடர் மிக்ஸ் பண்ணோன்னா மஞ்சள் மஞ்சள்னு இருக்கும், தனியாக தெரியும். அதனால் ரெண்டையும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். பொடியை மட்டும் தனியாக மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்புறம் நம்ம தேவைக்கு கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து தனியாக ஓட்டை அடைக்கிறதுக்கு கொஞ்சம் கொஞ்சம் சின்ன ஒரு பிளாஸ்டிக் கப்பு எதுலையா ஒன்று மிக்ஸ் பண்ணி, ஓ இது வந்து வாட்டரில் தான் மிக்ஸ் பண்ணணும், சீலர்லாம் மிக்ஸ் பண்ண வேண்டாம். வாட்டரில் மிக்ஸ் பண்ணி நம்ம எங்கெங்கே சின்ன சின்ன கிராக்கெலாம் இருக்கோ அதில் அடைச்சிக்கலாம். அடைச்சி அடைச்சிக்கிட்டு அது உடனே நம்ம கொஞ்சம் அடைச்சிட்டு வரும்போது அது தானாக உடனே செட் ஆயிரும். ரொம்ப ரொம்ப டைம் எடுக்காது. அதனால் நமக்கு இது ஈஸியாக தான் இருக்கும். இதை வச்சு முடித்தோடனே கொஞ்சம் கழித்து இதை தேய்க்கு நம்ம ரெடி ஆகிடலாம். நம்ம முதல்ல அந்த கலர் பொடி மிக்ஸ் பண்ணிடுறோம். இதை மிக்ஸ் பண்ண வர பார்த்துருங்க. அடுத்து வந்து நம்ம ஒரு சின்ன டப்பாவில் வந்து கொஞ்சம் தண்ணி எடுத்துக்கிறோம். நம்ம எவ்வளோ தேவையோ அந்த மாதிரி இந்த மாதிரி கம்மியாக தான் நம்ம மிக்ஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். இல்லைன்னா உடனே உடனே செட் ஆயிரும், வேஸ்ட்டாக போயிடும். பிளாஸ்டர் தெரியும் உங்களுக்கு, உடனே செட் ஆயிரும். அதனால் நமக்கு தேவை கணக்கு பண்ணி தான் எடுத்துக்கிடணும். இது புட்டி பிளேடு வச்சும் அப்ளை பண்ணிக்கலாம், சும்மா விரல வச்சே அப்ளை பண்ணோன்னா சிம்பிளாக முடிஞ்சிடும். பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிடணும். புட்டி மாதிரி சீலெல்லாம் மிக்ஸ் பண்ண தேவையில்லை, இதே இதே போதும். இது வந்து குவாலிட்டியாக இருக்குமான்னு சந்தேகமாக இருக்கும் உங்களுக்கு. நான் அடித்து முடிக்கும்போது அதை அதோட டீட்டெயிலாக சொல்கிறேன். பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பேஸ்ட் மாதிரி யூஸ் மிக்ஸ் பண்ணிவிட்டு எங்கெங்கே கேப்பு கிராக்லாம் இருக்கோ இல்லை பொட்டு பொட்டாக இருக்கும் அதெல்லாம் வந்து உடஞ்சிருக்கும். அந்த இதெல்லாம் வந்து நம்ம இதை இதை வச்சு விரல வச்சு அப்ளை பண்ணிடலாம். சிம்பிளாக முடிஞ்சிடும் டக்குன்னு.
புட்டி தகடு வச்சும் யூஸ் பண்ணலாம். அது நமக்கு இதோட இதை விடவும் சிரமமாக இருக்கும். இதுனா அந்த டிசைனு இதிலெல்லாம் நம்ம வெளில வச்சு டக்கு டக்குன்னு வச்சுட்டு ரொம்ப நேரம் ஆகாது. இது வச்சு முடிஞ்சோடனே கொஞ்சம் நேரத்துலேயே செட் ஆயிரும், தெரியும் உங்களுக்கு. பிளாஸ்டர் பேஸ் உடனே செட் ஆகும். செட் ஆகி உடனே காயவும் செய்யும். காஞ்ச உடனே நம்ம உடனே அடுத்த ஒர்க்குக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து சாதா பாலிஷ் மட்டும் இல்லை, பியூஸ் பாலிஷு எல்லாத்துக்குமே இதை மெத்தடை நீங்கள் யூஸ் பண்ணலாம்.
என்ன ஃபோன் இது?
இந்த மாதிரி எல்லாமே அடைச்சிக்கிட்டு
எவ்வளோ? கேமரா பார்த்து தான் கேள்வி.
பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சிம்பிளாக அடைச்சிடலாம். எல்லாமே எவ்வளோ குயிக்காக அடைக்கணும் பா பாருங்கள். புட்டி தகடுனா இது இன்னும் நேரம் ஆகும். இதே மாதிரி வெளில வச்சு டக்கு டக்குன்னு அடைச்சி விட்டுடலாம்.
குவாலிட்டியாக தான் இருக்கு.
கான்ட்ராக்டாக வேலை எடுத்து செய்கிறவங்களுக்கு இந்த மாதிரி புட்டி அப்ளை பண்ணுறது ஈஸியாக இருக்கும், குவாலிட்டியாகவும் இருக்கும். நீங்கள் சந்தேகம் இதில் வந்து சந்தேகம் இருக்குன்னா இந்த சந்தேகத்தை ரெண்டாவது சொல்கிறேன்.
அது வேறு மாதம் மாதம் கட்டி தரு கொடுத்து வாங்கிட்டோம்னா.
பார்த்தீங்கன்னா இப்படி அடைச்சி இந்த மாதிரி கா இந்த மாதிரி காஞ்சி வரும். கலர் பார்த்தா தெரியும் உங்களுக்கு. காஞ்ச உடனே வெ வெளுத்துரும். இனிமேல் நம்ம இதை வந்து உடனே தேய்க்கலாம், உடனே தேய்க்கலாம். அது மாதிரி அந்த sealer mix sealer chalk powder mix பண்ணுற மாதிரி கஷ்டமாக இருக்காது. இது தேய்க்கிறத பாருங்கள், எவ்வளோ ஈஸியாக இருக்குன்னு பண்ணிட்டு பாருங்கள். இது நம்ம ஃபஸ்ட்டு கோட்டு சீலர் அடித்த அப்புறம் இந்த மாதிரி அடைப்போம். அடைச்சிட்டு நம்ம இதை வந்து ஒன் ஃபிஃப்டி எம்ரி சீட் போட்டு தேய்ப்போம். தேய்க்கும்போது பார்த்தா தெரியும் உங்களுக்கு. சும்மா ரஃபாக சாதா சீலர் தேய்க்கிற மாதிரி இந்த பிளாஸ்டர் பேஸும் தேஞ்சி ஈஸியாக வரும் உங்களுக்கு. அந்த கேப்பில் மட்டும் தான் இருக்கும், மீதியெல்லாம் நம்ம தே எம்ரி சீட்டுக்கு ஈஸியாக வந்துடும். அது பாட்டு வந்துடும் நீட்டாக. பார்த்தீங்கன்னா தெரியும், நம்ம அடைச்சதெல்லாம் சும்மா ரஃபாக தேய்க்கும் போதே நீட்டாக வந்துடுது. இந்த மாதிரி நம்ம குயிக்காக முடிச்சிடலாம் தேய்ப்பை. மேக்ஸிமம் பாலிஷ் பண்ணுறவங்க டிங்கர் பேஸ்ட்லேயும் சீலரில் தான் மிக்ஸ் பண்ணி ஓட்டை அடைப்பாங்க, அது குவாலிட்டியாக இருக்கணும். டிங்கர் பேஸ்ட்டும் வந்து ரொம்ப பெரிய ஓட்டையெல்லாம் அடைச்சாலும் அதெல்லாம் சில நேரம் ஏதாவது தட்டுப்பட்டுன்னா அடந்து தனியாக வரும். இது அந்த மாதிரிலாம் வராது. ரொம்ப பெரியதாக இருந்தால் டிங்கர் பேஸ்ட் தான் வைக்கணும். இது பிளாஸ்டர் பேஸ்ட் வந்து செட் ஆகாது. பார்த்தீங்கன்னா தேய்ச்ச பிறகு அந்த இடத்துல மட்டும்தான் அந்த இது இருக்குது, மீதியெல்லாம் ரிமூவ் ஆயிரும். ஃபஸ்ட் கோட்டு சீலர் முடிஞ்சு ஓட்டை அடைச்சி நம்ம தேய்ச்சாச்சு. இனிமேல் இதுக்கு மேலே நம்ம சீலர் அப்ளை பண்ணி ரெண்டு கோட்டு சீலர் அப்ளை பண்ணி அதுக்கு மேலே பாலிஷ் அப்ளை பண்ணி ஃபினிஷ் பண்ணிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இது அடுத்த ஒரு கோட்டு அடிக்கும்போது அடித்து முடித்தோடனே உங்களுக்கு அதை பார்த்தோன்னே சின்ன பதட்டம் வரும். ஏன்னா கொஞ்சம் லேசாக குடித்த மாதிரி இருக்கும், கொஞ்சம் வெளுத்துட்டு இருக்கும் அந்த இடம் மட்டும் தனியாக. நீங்கள் அதை பார்த்து பயரண்டாம். என்னென்னா அந்த இடத்துல சீலர் வந்து அந்த சீலரை அந்த நம்ம அடைச்ச பிளாஸ்டர் பேஸ் கொஞ்சம் குடிக்கும், அதனால் அது கொஞ்சம் வெளுத்துருக்கும். அது கூட ஒரு கோட்டு போடும்போது மறைஞ்சிரும். அது ஃபுல்லாக அதுக்கு தேவையான அளவு அந்த சீலர் இது குடித்தோடனே அடுத்து அது மறைஞ்சிரும். அதனால் நம்ம அது பயரண்டாம். அதுக்கு அந்த சீலரில் தான் அது இருக்குது, அதனால் பயரண்டாம். தண்ணியில் தான் மிக்ஸ் பண்ணது வந்து அதனால் அதை அதை பற்றி இதுக்கு பயரண்டாம். ரெண்டாவது நம்ம சீலர் அது குடித்து வச்சுருக்கனால அது அதுவும் சீலராட்டே மாறிடும், அதனால் பிரச்சனை இல்லை. பார்த்திங்கன்னா தெரியும், இது ஒரு கோட்டு அடித்தோடனே கொஞ்சம் உங்களுக்கு குடிச்சிருக்கு. இனிமேல் அடுத்த கோட்டு அடித்த பிறகு இது ஃபுல்லாகவே மறைஞ்சிரும். அதனால் எல்லாத்துக்கும் இதுதான் சந்தேகம், இப்படி இருந்தனால சீக்கிரம் குவாலிட்டி இருக்காது அப்படின்னு நினச்சி போயிடுறாங்க. அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. பார்த்திங்கன்னா தெரியும், ரெண்டு மூணு கோட்டு அடித்த பிறகு அந்த இது எதுவுமே தெரியாது, நீட்டாயிரும். இனிமேல் இதுக்கு மேலே நம்ம பாலிஷ் அடித்து ஃபினிஷ் பண்ணிடலாம். அதனால் இது பியூ பாலிஷ் கூட இதே மாதிரி யூஸ் பண்ணி அடிச்சிடலாம். சி பியூ பாலிஷ்லேயுமே வந்து நமக்கு பியூ கிளியர் வந்து இந்த சீலர் வந்து நல்லா அந்த பிஓபி வந்து குடிக்கும். அதனால் அதுவும் சீலர் குவாலிட்டியில் வந்துடும். அதனால் அது நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். பியூ சீலரில் வந்து ஃபஸ்ட்டு கோட் அடித்த உடனே நம்ம ஒரு கோட்டு இதை அடைச்சிட்டு ரெண்டாக அடைக்கும்போது அதுலேயும் இதே மாதிரி ஒயிட்டாக தெரியும். அதுக்கும் பயிர் வேண்டாம். கூட ஒரு கோட்டு போடும்போது மறைஞ்சிரும். அதனால் இது வந்து சிம்பிள் மெத்தடாக இருக்கனால இதை வந்து எல்லோரும் ஃபாலோ பண்ணலாம். அதனால் பயிர் வேண்டாம். இது பிடிச்சிருந்தா நீங்களும் இதே மாதிரி ஃபாலோ பண்ணுங்கள். வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. Thank you.
உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிருங்க.